ஆக்சுவலாக அது வந்து எல்லைக்கல். அது அந்த எல்லைக்கல்லுங்கிறத கல் தூண் அங்கே தான் இருந்தது. அது தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கு, ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் இது மீட்டர் தூரம் அங்கே தான் அப்படின்ட்டு.
மீட்டரில் இருக்குது.
ஆனால் அதுக்கான உருப்படியான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. ஆனாலும் இந்த நீதிபதி ஜிஆர் சுப்பிரமணியன் இவர் என்ன கொடுக்குறார் உத்தரவு அப்படின்னா, இவங்க சொல்கிறது கரெக்டு தான், அந்த மாதிரி அந்த கல் கல் தூண்டி அதாவது தர்காவுக்கும் அருகிலேயே நீங்கள் வந்து ஏற்றலாம், தீபம் ஏற்றலாம் கார்த்திகைக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இது மிக தவறான ஒரு தீர்ப்பு. உதாரணமாக நான் என்ன சொல்கிறேன்னா, இது அடிப்படையில் இவர் போய் இந்த பிரச்சனை வந்த உடனேயே அந்த இடத்துல போய் பார்த்துருக்கிறார். யார்? இந்த ஜிஆர் சுப்பிரமணியன் நீதிபதி போய், நீதிபதினு சொல்கிறத விட இவரை நம்ம தீர்ப்பர்னு சொல்லலாம். இப்போ இது ஒரு பஸ்ஸு ஓட்டுறவர் யார்?
ம் ஓட்டுநர்,
அது மாதிரி அந்த பஸ்ஸை நடத்துவர் நடத்துனர், அது மாதிரி தீர்ப்பு சொல்றவர் தீர்ப்பர்.
நடத்துனர், தீர்ப்புனர்.
நீதிபதினு சொன்னோம்னா ஏதோ நீதிக்கு இவர் அதிபதிங்கிற மாதிரி ஆகுது.